உன் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு நீ ஒரு தலைவன் சொல்கிற, உன் பேச்சை கேட்கறதுக்கு நீ தொண்டைன்னு சொல்கிற ஒருத்தர் கேட்க மாதிரி இருக்குல்ல. கரண்ட்டை நிறுத்துங்க, இல்லாட்டி அவன் செத்து போயிடுவான். மேடம் எல்லாம் கிரீஸ் தடவுற, உன் பேச்சை கேட்காம ஏறி வர்றான், யாராலையும் தடுக்க முடியல. பவுன்சர்ஸ் அடித்து உதைக்கிறானுங்க அவனுங்களை. உன் தொண்டர்கள் மத்தியில் உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. முதல்ல அதை பாரு. உன் பேச்சை கேட்க ஆரம்பிச்சோன்னு பின் ட்ராப் சைலன்ஸில் இருக்கணும். நீ பாட்டுக்கு மேடையில் ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்கிற, கீழே நிற்கிறவங்க அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காங்க. உனக்கும் அவங்களுக்கு மத்தியில் தொடர்பு இருக்கிற மாதிரியே தெரியல. இப்போ இன்னைக்கு வரல அவரை பார்க்க வந்த கூட்டங்க, கேட்க வந்த கூட்டம் வந்து மைதானத்தில் போய் உட்காரத்துக்கு போகும். இவங்க நீ என்ன பேசினா என்ன, உன்னை பார்த்தா போதுங்கிறதால மரத்துல ஏறி நிற்கிறான். கேட்குறவன் வந்து கீழே மைக்கு கிட்ட உட்காருவான். கொஞ்சம் கொஞ்சம் பழகுறாருங்க. ஒரு 5-6 வருஷத்துல கரெக்டாக கட்சியை நடத்திடுவார்.
26ல் ஆட்சியை பிடிக்க போகிறாரு.
26ல் ஆட்சியை தான் பிடிக்க முடியும், ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது. நிறைய ஆட்சிக்கு தான் அவரோட இருக்காங்களே, பிள்ளைங்களெல்லாம் போகிறாங்களே, அந்த ஆட்சிகளை யாராவது பிடிக்கலாம். பெண்களுக்கு நீ கொடுக்குற மாதிரி பாதுகாப்பெல்லாம் கொடுக்க முடியாது. ஒரு தனி பிள்ளைன்னு எடுத்துக்கிட்டு தனியாக கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் முடியாது. அந்த மாதிரி பாதுகாப்பெல்லாம் யாரால? ஒரு படத்துக்கு 150 கோடி வாங்கினா கூட, அப்படியே நான் கூப்பிட்டு போகிறேன்னா கூட அந்த பொண்ணு என்னோட வருவாளா? நீ வச்சிருக்கிற ஒரு படத்துக்கு 150 கோடி வாங்கினதா சொல்கிறேன். அவங்களும் சின்ன பசங்க தானே, எல்லாம் வடல பசங்க ஒன்றா உட்காந்துட்டு கட்சி நடத்திக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கலாம். சொப்பு வச்சு விளையாடுற மாதிரி விளையாடிட்டு இருக்காங்க. திமுக தான் உன்னை பார்த்து பயந்துட்டாங்களா? அப்புறம் திருப்பி திருப்பி திமுக பற்றி பார்த்து பேசிக்கிட்டே இருக்காரு. அவங்க கட்சியில் இருக்கவங்க பேசுகிறானோ இல்லையோ, இவர் திமுக பற்றி பேசுறது அதிகமாக இருக்கு. யார் புலம்பி இருக்கிறா? திமுக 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 திமுகன்னு எங்கே போனாலும் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆக இவருக்கு தான் அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி இவர் விஜய் கண்ணுக்கு எதை பார்த்தாலும் திமுகவா தெரியுது. சிவாஜி எவ்வளவா நீ பெரிய நடிகர், இல்லை ரஜினியை விட நீ பெரிய நடிகரா? அவர் பேரை வச்சுக்கிட்டோம் சூப்பர் ஸ்டார் என்னென்னமோ பண்ணுறாங்க. இதை அவங்களையெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்க நம்ம சொல்லியாச்சு. அவங்க அப்பாவும் சொல்லி பார்த்துருக்காரு, அவரும் சொல்லி பார்த்துருக்காரு. ஒன்றும் புள்ள கேட்குற மாதிரி தெரியல. சரி, ஆடி முடியட்டும். Give him a long rope so that he will hang himself.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. வார வாரம் சனிக்கிழமை விஜய் மக்களை சந்திக்கிறாரு. ஏற்கனவே இது போன்ற திட்டமிடல்கள் இருக்குது. டிசம்பர் வரைக்கும் சனிக்கிழமை மட்டும்தான் சந்திப்பேன்னு ஒரு திட்டமிடல். போன வாரம் திருச்சியில் பல்வேறு குளறுபடிகள், 2 மாவட்டத்துக்கு தான் போக முடிச்சிச்சு. 7 மணி நேரம் தாமதமாச்சு. பொது சொத்துக்களை அவங்க கட்சி தொண்டர்கள் சேதப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி நீதிமன்றம் கடுமையான நிபந்தனைகளை விதிச்சிருக்கிறாங்க. விஜய் தான் இதை கட்டுப்படுத்தணும், பொது சொத்துக்களை சேதப்படுத்தக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. தவெக சார்பிலும் அந்த பல்வேறு கோரிக்கைகள் காவல்துறைக்கும் மின்சார வாரியத்துக்கும் அமைச்சிருக்காங்க. அதாவது கரண்டெல்லாம் நீங்கள் கட் பண்ணணும், இல்லைன்னா ஆள் போடணும் போன்ற பல்வேறு நிபந்தனைகளை விதிச்சிருக்கிறாங்க. நாகை, திருவாரூர் உள்ளிட்ட இடங்களில் விஜய் மக்களை சந்திக்கிறாரு. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க அதை?
இந்த முன்னேற்பாடுகள்லாம் நியாயமானது தான். அதை வந்து நான் தப்பு சொல்ல மாட்டேன். அப்புறம் நீங்கள்லாம் வேற ஏற்றி விட்றீங்க.
உலகமே சந்திரமண்டலத்தில் தான் ஆளுக்க வர்றாங்கன்றாங்க. சினிமாக்காரர் அவர் கேட்ட கோரிக்கைகளில் வந்து நான் தப்பு சொல்ல மாட்டேன்.
கரண்ட்டை கட் பண்ணுங்க அப்படி.
கரண்ட்டை கட் பண்ண வேண்டியதுதான். ஏன்னா அந்த தொண்டர்கள் எதுக்கும் கட்டுப்பட மாட்டான். உன் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு நீ ஒரு தலைவன் சொல்கிற, உன் பேச்சை கேட்கறதுக்கு நீ தொண்டைன்னு சொல்கிற ஒருத்தர் கேட்க மாதிரி இருக்குல்ல. கரண்ட்டை நிறுத்துக்கு, இல்லாட்டி அவன் செத்து போயிடுவான். மேடம் எல்லாம் கிரீஸ் தடவுற, உன் பேச்சை கேட்காம ஏறி வர்றான், யாராலையும் தடுக்க முடியல. பவுன்சர்ஸ் அடித்து உதைக்கிறானுங்க அவனுங்களை. ஆக உனக்கு உன் தொண்டர்கள் மத்தியில் உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. முதல்ல அதை பாரு. உன் பேச்சை கேட்க ஆரம்பித்தோடனே பின் ட்ராப் சைலன்ஸில் இருக்கணும். நீ பாட்டுக்கு மேடையில் ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்கிற, அவன் கீழே நிற்கிறவங்க அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காங்க. உனக்கும் அவங்களுக்கு மத்தியில் தொடர்பு இருக்கிற மாதிரியே தெரியல. பார்க்குற ஒவ்வொரு மீட்டிங்கில் தலைவா தலைவா தலைவான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. நீ பாட்டுக்கு அவனை ஒழிப்பேன் இவனை ஒழிப்பேன்றது யார் கேட்டா? ஏற்கனவே சொன்ன உதாரணம் தான். சீரியல் நடிகர்களெல்லாம் கூட்டிக்கிட்டு போகிறாங்க. ஒரு சேனலு ஒவ்வொரு ஊருக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த சீரியலில் இருக்கிற நடிகை ஒன்று அந்த கூட்டத்தை பார்த்து கேட்கும், மக்களே அந்த ஹீரோவை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். உடனே அங்கிருந்து பதில் வரும், வேண்டாம் வேண்டான்னு ஒரு கூட்டம் கத்து, வேணும் வேணும்னு கத்து. ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, பேசுகிறத கேட்குறாங்க. வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம் தான் பேசுகிறத கேட்குறாங்க. நீ பேசுகிறத யார் கேட்டா? கூட்டத்தை பார்த்து திமுக ஒழிப்போமா அப்படின்னு கேள, அவன் பதில் சொல்கிறானா பாரு. அதுக்காவது ஆளை ஏற்பாடு பண்ணு. இதெல்லாம் டெக்னிக்பா, உனக்கு சொல்லித்தரேன். உங்கள் அப்பா கிட்ட கேட்டால் அவர் சொல்லி தந்திருப்பார். நீ யார்கிட்டையும் கேட்கறதில்ல. அமித்ஷா சொல்கிறத கேட்டுட்டு அப்படியே டெலிபிராம்டர் வச்சு படிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. என்ன பிரயோஜனம்? இதெல்லாம் கொஞ்சம் சில முயற்சிகளை சில பேர்த்துக்கிட்ட கேட்டீங்கன்னா எப்படியெல்லாம் நம்ம பேசுகிறத கேட்குறாங்கங்கிற ஒரு ஷோ எப்படி நடத்துறதுங்கிறது உனக்கு டைரக்ட் பண்ண டைரக்டர்களை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா அவங்க கதை வசனம் எழுதி கொடுத்துட்றாங்க, செஞ்சு கொடுக்குறாங்க. உனக்கு சுயமாக ஒன்றும் தெரியாது, அது தெரிஞ்ச விஷயம். கேட்க வர்றதாருனாக்கா வந்து மீட்டிங்கில் போய் வந்து ஒழுங்காக உட்காந்து என்ன பேசுகிறாரு தலைவர் சொல்கிறத கேட்குறா. அந்த மாதிரி பார்க்க வந்த வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம். திருவிழாவிலெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தேர் எடுக்கும் போது நம்ம வந்து அந்த பக்கத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போல்லாம் வந்து ஒரு மின்சாரம் பாயாத ஒரு கோலை ஒன்று எடுத்துகிட்டு போவாங்க. தேர் வந்து அந்த உயரை விட மேலே இருக்கும், அந்த மின்சார கம்பத்தை விட உயரமாக இருக்கும். அந்த மாதிரி உயர் வர்ற இடத்துல எல்லாம் அந்த இதை அப்படியே தூக்கி பிடிப்பாங்க. தூக்கி பிடிச்சி அந்த உயரை தூக்கி பிடிச்சிக்குவாங்க, தேர் அடியில் போயிடும். இதை பல சமயங்களில் வந்து மின்சாரத்தை நிறுத்துவாங்க. இது மக்களுடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக அவர் கேட்குறாரு, அதில் நியாயம் இருக்குது. அப்படித்தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, இப்போ விஜய் வராருன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற கொஞ்சம் பேர் போவாங்க, பாதி பேர் முக்காசி பேர் போக மாட்டாங்க. விஜய் வராருங்கிறதுக்காக அந்த ஏரியாவில் கரண்ட் கட் பண்ணுறதுங்கிறது எல்லாருமே ஏற்றுப்பாங்களா?
அந்த ஊர் ஜனங்களுக்கு அதை ஏற்றுக்குவாங்களா என்னங்கிறது தெரியாது, அது தெரியாது. விஜய் வந்தாக்கா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். அது அவருடைய பாப்புலாரிட்டிக்கு அவர் கொடுக்குற விலை, அது அதை ஒன்றும் பண்ண முடியாது. உங்களை
இல்லை, அவர் மீது உள்ள குற்றச்சாட்டும் அதானே, மேடையில் இது வரைக்கும் தொண்டர்களுக்கு எந்த வித அறிவுரையும் கூற மாட்டுறாரு.
எழுதி கொடுத்தது தாங்க அவர் படிப்பார், அவருக்கு என்னத்தை தெரியும்? டெலிபிராம்டரில் வருது, அதை அப்படியே படிச்சுட்டு போகிறாரு. அதில் என்ன எழுதிட்டு கூட அவருக்கு தெரியாது. ரிஹர்சல் பார்க்குறாரு, மானிட்டர் பார்க்குறாரு, ஓகேன்னு வந்து சொல்லிவிடுறாரு. போன தடவை திருச்சியில் வந்து அந்த மைக் கெட்டு போச்சுன்னு சொன்னதுக்கு அதான் சொல்கிறாங்க. அந்த டெலிபிராம்டர் வைக்கல, மனப்பாடம் பண்ணது மறந்து போச்சு, பார்த்தாரு மைக் கட்டு போச்சு சொல்லிட்டு இறங்கி போயிட்டாருன்றாங்க. அதான் நடந்துருக்குது. அது மாதிரி அவருக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. சொல்லி கொடுத்தது அவர் சொல்கிறாரு, இதெல்லாம் செய்யணுங்கிறது அவருக்கு தெரியாது. இது கூட அந்த கட்சிக்காரருங்க, அந்த கட்சியில் இருக்கிற சீனியர்ஸ் யாராவது சொல்லியிருப்பாங்க, இந்த ஒயர் கயரெல்லாம் பட்டு ஷாக் அடிச்சு செத்து இதெல்லாம் தவிர்க்க முடியாது.
இல்லை, ஒரு சினிமா பிரபலமாக இது போன்ற பாப்புலாரிட்டி ஓகே, ஒரு அரசியல் கட்சி தலைவராக இதெல்லாம் முறைப்படுத்தணும் இல்லையா?
முறைப்படுத்தணும். கொஞ்சம் கொஞ்சமாக பழகுவார். இப்போ இன்னைக்கு வரலாம் அவரை பார்க்க வந்த கூட்டங்க, கேட்க வந்த கூட்டம் வந்து மைதானத்தில் போய் உட்காரத்துக்கு போகும். இவங்க நீ என்ன பேசுனா என்ன, உன்னை பார்த்தா போதுன்றதுனால மரத்தில் ஏறி நிற்கிறான். கேட்குறவன் வந்து கீழே மைக்கு கிட்ட உட்காருவான். அவன் மரத்து மேலே ஏறுறான்னா உன்னை வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம் அது வரத்தான் செய்யும். நயன்தாராவுக்கு தான் வந்தது, அதே தான் உனக்கு வருது. இப்போ திருமாவளவன் நடத்தினாருங்க, இதோட பெரிய கூட்டம். அவர் இதெல்லாம் கேட்கல. நான் அவர் ஒரு மீட்டிங்கில் பங்கெடுத்துக்கிட்டு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி அந்த தொண்டர்களை தான் கொஞ்சம் இப்படி சத்தம் போட்டுருந்தாங்க. இப்படி ஒரு திரும்பி ஏய் அப்படின்னாரு. குண்டூசி விழுந்தா கேட்குற அளவுக்கு அடுத்து அந்த கமாண்ட் அவருக்கு இருக்குது. இவரை வேடிக்கை பார்க்க வந்தவங்களெல்லாம் நீங்கள் வந்து அவருடைய தொண்டர்கள் கட்சிக்காரர்கள் எடுத்துக்கிட்டால் நாம் என்ன பண்ண முடியும்? ஒரு நடிகர்னு வரும்போது பாப்புலராக இருக்கிற நடிகரை யாரும் பார்க்கறதுக்கு ஆசைப்படுவாங்க, அது வழக்கம். இப்போ நாமளே இப்போ காரில் போயிட்டுருக்கோம், ஒரு வண்டியிலையோ இதில் போயிட்டுருக்கோம், ஒரு ஷூட்டிங் நடக்குதுன்னா வண்டியை கொஞ்சம் அப்படி நிறுத்தி பார்க்கறதுக்கு ஆசைப்படுறாங்க. அது இயல்பாக இருக்கிறது. ஆனால் ஒரு பார்க்க வந்த கூட்டம் அதை அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா போதும். அதனால் உங்கள் பேச்சை கேட்க வந்த கூட்டம் இல்லை, உங்கள் சொல்ல கேட்க வந்த கூட்டம் இல்லை, உங்களுக்கு கட்டுப்பட்ட கூட்டம் இல்லை, உங்களை வேடிக்கை பார்க்க வந்த கூட்டங்கிறது இது ஒரு ஆதாரம்.
தவெக தொண்டர்கள் அதான் சொல்கிறாங்க, லட்சக்கணக்கான பேர் வராங்க, எல்லாருமே ஓட்டு போடுவாங்க, அந்த கூட்டம் முழுவதும் ஓட்டு போடுங்கிறாங்க.
அப்படியே அவங்க நம்பினாக்க நாம் வேணாம்னு சொல்ல முடியாது. நம்பிக்கையை நம்ம வந்து எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
கூட்டம் ஓட்டாக மாறாதுங்கிறீங்க.
அதை நம்ம ஏன் சொல்லுவானு? வர்ற கூட்டமெல்லாம் உனக்கு ஓட்டுன்னு நீ நினச்சின்னா நாம் ஆட்சேபிக்கலை. போ அவங்களும் சின்ன பசங்க தானே, எல்லாம் வடல பசங்க ஒன்றா உட்காந்துட்டு கட்சி நடத்திக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு சொப்பு வச்சு விளையாடுற மாதிரி விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? அமித்ஷா மிரட்டுறாரு, செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இல்லாட்டி தலைவருக்கு ஆபத்து வந்துடும். அத்தனை கூட்டமும் ஓட்டா மாறுங்கிறது இத்தனை வருஷமாக இருக்கிற சினிமாக்காரன் எவனுக்குமே தெரியாமல் போச்சு. இவங்களே வந்தால் கண்டுபிடிக்கிறாங்களா? அவங்க சரி, திருப்பி திருப்பி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களா பட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். சிவாஜி எவ்வளவா நீ பெரிய நடிகர், இல்லை ரஜினியை விட நீ பெரிய நடிகரா? அவர் பேரை வச்சுக்கிட்டோம் சூப்பர் ஸ்டாருன்னு என்னென்னமோ பண்ணுறாங்க. இதை அவங்களையெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்க நம்ம சொல்லியாச்சு. அவங்க அப்பாவும் சொல்லி பார்த்துருக்காரு, அவரும் சொல்லி பார்த்துருக்காரு. ஒன்றும் புள்ள கேட்குற மாதிரி தெரியல. சரி, ஆடி முடியட்டும். Give him a long rope so that he will hang himself. அவனுக்கு நீளமான கயிறு கொடுங்கள், அப்போதான் அவன் தூக்கிட்டு சாவதற்கு வசதியாக இருக்கணும். அது மாதிரி மக்கள் வந்து ஒரு நீளமான கயிறை கொடுத்துருக்காங்க, அதை வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
பிரச்சார யுக்தியை மாற்றிருக்கிறார். ஏன்னா திருச்சியில் போகும்பொழுது ரொம்ப 7-8 மணி நேரம் காலதாமதம் ஆயிடுச்சு. ஒரு 3 மாவட்டம் பிளான் பண்ணியிருந்தார். ஒரு மாவட்டத்துக்கு போகவே முடியல, பேசவே முடியல. அங்கே பல எதிர்ப்புகள் வந்திருக்கு. இந்த முறை வந்து 2 மாவட்டமாக சுருக்கிட்டார். அடுத்தடுத்து இந்த பிளான் போடுறது எப்படி பார்க்குறீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் பழகுறாருங்க. ஒரு 5-6 வருஷத்தில் கரெக்டாக கட்சியை நடத்திடுவார்.
26 ஆட்சியை பிடிக்க போகிறாரு.
26ல் ஆட்சியை தான் பிடிக்க முடியும், ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது. நிறைய ஆட்சிக்கு தான் அவரோட இருக்காங்களே, பிள்ளைலாம் போகிறாங்களே, அந்த ஆட்சிகளை யாராவது பிடிக்கலாம். ஆட்சியை பிடிக்கிறதுல அப்புறம் பார்த்துக்கலாம். அது வந்து அமித்ஷா பார்த்துக்குவார். ஆட்சியை பிடிக்கிறத பற்றி அதைத்தான் வந்து இன்றைக்கி இருக்கிற மற்ற கட்சிக்காரர்கள்லாம் சொல்கிறதே வந்து 26ல் இந்த மாதிரி கட்சியெல்லாம் வச்சு கூட்டத்தை காட்டி செய்கிறதெல்லாம் அமித்ஷா பின்னணியிலிருந்து செய்கிறத பார்க்கும்போது தேர்தல் ஆணையம் இன்னும் சரியாகலைங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம். தேர்தல் ஆணையத்தை இன்னும் பயன்படுத்த முடியும், நம்மால் தில்லுமுள்ளு பண்ண முடியுங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால தான் இப்போ அமித்ஷா இவ்வளவு கேம் விளையாடிட்டு இருக்கார். அது ராகுல் காந்தி அதை யோசிக்கணும். ராகுல் காந்திக்கு நம்ம தான் சொல்கிறோம், உங்கள் போராட்டம் இன்னும் பத்தலை, இன்னும் கூட கடுமையான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கணும். எலெக்ஷன் கமிஷனு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வந்தே ஆகணும். மக்களை அவங்கள மதிக்கிற மாதிரி பண்ணி ஆகணும். மக்களுக்கு அவங்க செவி சாய்க்கணும், மக்களை மதிக்கணும் அவங்க எலெக்ஷன் கமிஷன். அதுக்கு என்ன வழி உண்டோ பாருங்கள். இல்லாட்டி போனால் அமித்ஷா சொல்கிறத கேட்டுட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் ஆடிட்டு போயிடுவாங்க. ஜனநாயகம் ஒரு ஆபத்தில் இருக்குது. இதை இந்த முயற்சிகள்லாம் அந்த விஜய் கூட்டம் இதெல்லாம் வச்சு அவங்க இந்த கூட்டம் ஓட்டா மாறும் அவங்க சொல்கிறதுலேருந்து என்ன தெரியுது? எலெக்ஷன் கமிஷன் எங்கள் கையில் இருக்குது, என்னடா பண்ணிடுவீங்கிற மாதிரி தான் இருக்குது கேள்வி. மக்களை பார்த்து கேட்குறாங்க.
இன்னும் விஜய் இன்னும் பக்குவப்பட அந்த அரசியல் கட்சிகள் கரெக்டாக ஒழுங்குபடுத்த இன்னொரு 5-6 வருஷம் ஆகுங்கிறீங்களா?
5-6 வருஷம் 10 வருஷம் கூட ஆகும்.
10 வருஷம் ஆகும்.
அவர் என்ன பெரிய சிறந்த நடிகர்னாங்க, அவர் வந்து பெரிய அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அவர் நடித்த நல்லா போன படங்கள்ல அவர் நடித்தார், அவ்வளோதான். பிகில் படத்துக்கும் விஜய்க்கு என்ன சம்பந்தம்? அது முழுக்க முழுக்க அட்லியினுடைய படம், ஏஆர் ரஹ்மானுடைய படம்.
இல்லை, நீங்கள் இப்போ 5-6 வருஷம் 10 வருஷம் ஆகுறீங்க. ஆனால் 2026 ஆட்சியை பிடிப்பேங்கிறார். அதாவது 1967 போல் 77 போல் ஒரு வரலாற்று புரட்சி ஏற்படுங்கிறார்ல.
அதான் 2026 வரலாற்று புரட்சி இவருக்கு ஏற்படும். இவருடைய வரலாற்றில் ஒரு புரட்சி ஏற்படும். விஜயோட வரலாற்றில் ஒரு புரட்சி ஏற்பட்டு புரிஞ்சுக்குவார் தன்னை. இது ஒரு தான் அதிர்ஷ்டத்தில் வந்திருக்காருங்க. அதிர்ஷ்டம் எவ்வளோ நாள் கை கொடுக்கும்?
நம்முடைய பலத்தை பார்த்து எதிரிகள் பயப்படுறாங்க, புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக திமுக தன்னுடைய புலம்பலை கொட்டிக்கிட்டே இருக்காங்க. யார் எவ்வளோ கூப்பாடு போட்டாலும் சரி, கதறினாலும் சரி, நம்ம முன்னோக்கி போய்கிட்டே இருப்போம்னு விஜய் சொல்கிறார்.
திமுக தான் உன்னை பார்த்து பயந்துட்டாங்களா, அப்புறம் திருப்பி திருப்பி திமுக பற்றி பார்த்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க கட்சியில் இருக்கவங்க பேசுகிறானோ இல்லையோ, இவர் திமுக பற்றி பேசுறது அதிகமாக இருக்குது. யார் புலம்பி இருக்கிறா?
திமுக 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 திமுகன்னு எங்கே போனாலும் பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்க இப்போ கட்சி மேடையில் கூட திமுகங்கிற பேரை சொல்லி நான் கேட்கல, அதிகமாக கேட்கல. இவர் தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆக இவருக்கு தான் அரண்டவங்களுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி இவர் விஜய் கண்ணுக்கு எதை பார்த்தாலும் திமுகவாக தெரியுது. எங்களை பார்த்து பேசிட்டாங்க, எங்களை பார்த்து நடிக்கிட்டாங்க, இருக்கட்டும், அதான் நடிக்கிட்டாங்களா, அப்புறம் என்னத்துக்கு அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிற? உதறி போனது நீயா அவங்களாங்கிறது போக போக தெரிய போகுது. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க. முப்பெரு விழா நடத்திவிட்டாங்க. நீ அதுக்கு என்ன பண்ண? கூட்டத்துக்கு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக போட்டிருந்த சேரெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுத்துகிட்டு கூட்டமே சேரவில்லை பார்த்தீர்களான்னு ஊர் பூரா சொல்கிறேன். யார் பயந்து போயிருக்கிறா?
இந்த கொள்கையில் தவெக உறுதியாக இருக்காங்க அப்படிங்கிறார்.
என்ன கொள்கைங்க?
அதை திமுக போலியான கொள்கைகளை சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க.
கொள்கை என்னன்னு
இனிமே
கொள்கை என்னன்னு சொல்லுங்க. அவங்க கொள்கை போலி, அது விட்டுருங்க.
பெரியார், அண்ணா, காமராஜர், வேலுநாச்சியார் கொள்கை தலைவர்கள் இருக்கிறாங்க.
அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க? தலைவர்கள் படத்தை வச்சுக்கிட்டா முடிஞ்சு போச்சா?
அவங்களுடைய கொள்கையெல்லாம் இவர் கொள்கை.
அது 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 அவருடைய கொள்கை. அப்புறம் நீ என்னத்துக்கு நடத்துகிற? அவங்கவுங்க தான் ஒரு கட்சி இருக்குது. காமராஜர் காங்கிரஸ் இருக்குது, திமுக அண்ணாவுக்கு திமுக இருக்குது, பெரியாருக்கு திராவிட கழகம் இருக்குது. எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுக்கு ஒரு கலைஞருக்கு அதான் கலைஞர் தான் அவனுக்கு பிடிக்காது. அவங்கவுங்களுக்கு ஒரு கட்சி இருக்குது. நீ என்னத்துக்கு அப்புறம் தேவை? சிரஞ்சீவி அதுதாங்க சொன்னார் ஆந்திராவில், இதையெல்லாம் செய்வேன்னாரு. காங்கிரஸ் சொல்லிச்சு, நீ சொல்கிறதெல்லாம் நாங்களே செஞ்சிடணும், ஒன்றும் நீ இதுக்காக நீ வரணுங்கிற அவசியம் இல்லைன்னு அவங்க அவர் சொன்னதை பூராத்தையும் அவங்க செஞ்சு விட்டாங்க. ஒரு எலெக்ஷன் தான் கதை கந்தலாகி போச்சு. சரி, இதெல்லாம் நம்ம சொல்லி பிரயோஜனம் இல்லை. விஜயகாந்தெல்லாம் என்ன ஆனாருங்கிறது ஒரு பாக்கெட்டு, ரஜினி ஏன் அரசியலுக்கு வர மாட்டாங்கிறத ஒரு பாக்கெட்டு, இதெல்லாம் நம்ம சொல்லியாச்சு. அவர் என்ன பண்ணுவார்? அமித்ஷா மிரட்டுறாரு, பேசுகிறார்.
வரக்கூடிய தேர்தலில் மக்கள் நம்ப மாட்டாங்க, திமுகவுடைய பொய்களை நம்ப மாட்டாங்க.
சரி, அப்போ அப்புறம் ஏன் திமுக பற்றி பேசுகிறேன்? இப்போ வரப்போகிற தேர்தலில் அதை நம்ப மாட்டாங்கன்னு உறுதியாக உனக்கு தெரியுது. அப்புறம் ஏன் திமுக விட்டுட்டு உன் வேலையை பாரு. நீ என்ன செய்வேன்னு இன்னைக்கு வரலும் சொல்லலையேப்பா. இந்த நிமிஷம் வரலும் நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன், அதை கொடுப்பேன், இதை கொடுப்பேன்னு ஒரு வார்த்தை வரலையே. அவங்க போலியா சொல்லிட்டாங்க, இவங்க போலியா சொல்லிட்டாங்க, இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறையே ஒழிய நான் வந்தால் என்ன செய்வேன்னு இன்னைக்கு வரலும் உனக்கே தெரியலையே. தெரிஞ்சாலும் சொல்கிறேன்.
சொல்கிறார்ல, திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்புல, நான் வந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்கிறாரு. திமுக இவ்வளவு கோரிக்கைகள் செய்வேன்னு சொன்னாங்க, இதெல்லாம் செஞ்சாங்களாங்கிற ஜெயலலிதா பாணியில் பேசுகிறாரு.
அதான் அதுக்கு எதிர்கட்சி மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு.
சொன்னீர்களே, செய்தீர்களா?
நான் செய்வேன்னு ஒன்றும் சொல்லலையே. பெண்களுக்கு நீ கொடுக்குற மாதிரி பாதுகாப்பெல்லாம் கொடுக்க முடியாது. ஒரு தனி பிள்ளைன்னு எடுத்துக்கிட்டு தனியாக கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் முடியாது. அந்த மாதிரி பாதுகாப்பெல்லாம் யாரால முடியும்? ஒரு படத்துக்கு 150 கோடி வாங்கினா கூட அப்படியே நான் கூப்பிட்டு போகிறேன்னா கூட அந்த பொண்ணு என்னோட வருவாளா? அவள் கேட்குற காசு என்னால் கொடுக்க முடியுமா? நீ வச்சிருக்கிற ஒரு படத்துக்கு 150 கோடி வாங்கினதா சொல்கிறேன், யாருக்கு தெரியும்? அவ்வளோலாம் வந்ததுன்னா என்னங்க, ஒரு படத்துக்கு 150 கோடின்னா ஒரு ஊருக்கே ஒரு மாவட்டத்துக்கே மின்சார சப்ளைக்கான எல்லாம் ஏற்பாடு பண்ணிடலாம். ஒரு படத்துக்கு வாங்கின காசு அதை நீ கொடுத்தீங்கன்னா போதுமே. ஒரு படத்துக்கு வாங்கின காசை கொடுத்தா போதுமே, தமிழ்நாட்டுடைய வறுமையவே போக்கிடலாம்.
ஒத்த பைசா கொடுத்ததா வரலாறு இருக்கானுங்க பேச்சாங்க.
இப்போ நீட் தேர்வை ரத்து செய்கிறேன்னு சொன்னீங்க, செஞ்சீங்களான்னு கேட்குறாரு.
இல்லை நீ செய்கிறேன்னு சொல்கிறியா? அவரை கேட்குற, நீ என்ன பண்ணுறதா இருக்க?
அது ஒன்றிய அரசில் ரத்து பண்ணணும்.
அப்புறம் தெரியுது இல்லை, அப்புறம் என்னத்துக்கு பேசுகிற?
அவருக்கு விஜய் கேட்குறாரு.
இல்லை அதான் நீட் தேர்வை ரத்து பண்ணுறேன்னு சொன்னாங்க, அவங்க செய்யலை, நீ செஞ்சிருவியா சொல்லு? அது வரலையேவா? இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்க சொல்லு? மீட்டிங்கில் பேசியிருக்கியா? அவங்க செய்யலை, சரி ரைட்டு, நீ என்ன செய்கிறதா இருக்க? இந்த அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருந்தார், ஞாபகம் இருக்குதா? இப்போ என்ன பண்ணுறது தெரியல. கணுக்கால் தண்ணியில் போட் ஓட்டிகிட்டு போனார். பார்த்தீர்களா இவ்வளவு தண்ணிகள் போகிறது, இப்படி அக்கிரமம் நடக்கிறதுன்ட்டு போனார். ஒரு அம்மா பார்த்த தாய்மார்களே அப்படின்னாரு. அந்த அம்மா கட்டுச்சு, சரி அவங்க ஒன்றும் செய்யலை, நீ என்ன செய்கிறதா இருக்கன்னுச்சு. இறங்குனாரு, போட்டை மடித்து எடுத்துக்கிட்டு நடந்து போயிட்டார். மக்கள் தெளிவாக இருக்காங்க, மக்கள் தெளிவாக இருக்காங்க. நீ தப்பிக்கிறது வந்து உனக்கு அமித்ஷா பின்னணியில் இருக்கிறதுனால, எலெக்ஷன் கமிஷன் கையில் இருக்கிறதுனால, இவ்வளவு ராகுல் காந்தி இவ்வளவு நிரூபித்த பிறகும் கூட எலெக்ஷன் கமிஷன் திருந்தலைங்கிறதுக்கு அமித்ஷா இன்னும் எலெக்ஷன் கமிஷனை நம்புறாருங்கிறத வச்சுக்கிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த நம்பிக்கையில் தான் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ கேள்விகளுக்கு நம்ம திருப்பி கேட்கறது சரி, இதுக்கெல்லாம் செய்கிறதுக்கு நீ என்ன திட்டம் வச்சிருக்குன்னு இன்றைக்கி ஒன்றும் சொல்லலையேப்பா. 1.5 வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு. திமுக ஒழிப்பேன், அவனை ஒழிப்பேன், இவனை ஒழிப்பேன், நீ நிற்கிறியா, நீ என்ன ஏற்று பேசுகிற, செருப்பால் அடிப்ப, பூட்ஸால் அடிப்ப, இதுதானே நீ பேசிக்கிட்டு இருக்க. உன் கட்சியில் வேற என்ன பண்ணியிருக்க? கஷ்டமாக இருக்கு. உன்னை மாட்டி விட்டாங்க. ஒரு கதை தான் ஞாபகத்துக்கு வருது. ஒரு கப்பல் போயிட்டு இருக்குது, கப்பலை எல்லாம் மேல்தளத்தில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு காற்று அடிக்குது, ஒரு பொண்ணு அப்படியே உளுந்துடுறா கடலில். காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு அத்தனை பேரும் கத்துறான், கத்துறான். எவனும் குதிக்க மாட்டேங்கிறான். திடீர்னு ஒரு வாலிபன் குதிக்கிறான். குதிச்சு கொஞ்சம் தடு மாதிரி அவளை பிடிச்சிட்றான். பிடிச்ச அப்புறம் எல்லாம் சேர்த்து மேலே ஏற்றிடுறாங்க. போய் கை கொடுக்கறதுக்கெல்லாம் போகிறாங்க. அப்போ இவ்வளோ போய் சொல்ல நீ தான் துணிச்சலாக எல்லாம் பண்ணு. அவன் எல்லாத்தையும் தள்ளி விட்டு என்னை கடலில் தள்ளி விட்டது யார்ரா அப்படின்னு. புரியுதா என்னான்னு? அவனா விழுவல, தள்ளி விட்டாங்க தடுமாறி. அது மாதிரி தான் இப்போ விஜய் அமித்ஷா தள்ளி விட்டார், கடலில் தத்தளிக்கிறார், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காரு. யாராவது கயிறு வீசுவாங்க, கவலைப்படாது.
இந்த பிரச்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? போன சனிக்கிழமை கொஞ்சம் பரபரப்பாக இருந்துச்சு, விஜய் திருச்சிக்கு போனார். இப்போ அதுக்குள்ளே அடுத்த சனிக்கிழமை வந்துருச்சு. இன்றைக்கு நாகை, திருப்பூர், திருவாரூரில் இருக்கிறாரு.
அதே நீங்கள் தான் முடிவு எடுக்கணும், நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். மீடியாக்கள் இது பண்ணுறது தானே. என்ன நீங்கள் திருப்பி நீங்களும் அதே தான் சொல்கிறீங்க, திமுக பயந்து விட்டதாமே, திமுக நடிக்க விட்டதாமே.
இல்லை விஜய் சொல்கிறாரு, விஜய் தான் சொல்கிறாரு.
அதான் அதை விஜய் சொல்கிறான்னு நீங்கள், அவர் ஒரு தடவை சொல்கிறார், 10,000 தடவை வெளியில் சொல்கிறது நீங்கள் தானே.
இல்லை இப்போ நாகை திருவாரூரில் இன்றைக்கி பரப்புரை மேற்கொள்கிறாரு. திருச்சி போல் இங்கே ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்துதா இந்த பரப்புரை?
அந்த ஊர் ஜனங்க பார்க்க வர மாட்டாங்களா?
அவர் படம் தமிழ்நாடு பூரா தானே ஓடுது. அதனால தான் சினிமாக்காரன் யார் வந்தாலும் நான் அந்த ஊருக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து சினிமாக்காரர்களை பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் குறைச்சிடும். இப்போ சேலத்திலேயே நயன்தாரா கூட்டம் வந்தபோது நான் ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா சேலத்தில் நடிகர்களுக்கு அவ்வளோ பெருசாக மரியாதை இருக்காது. காரணம் என்னன்னா அங்கே 2 ஸ்டூடியோ இருக்குது, Ratna studio, modern theatres. Shooting எந்நேரமும் நடந்துக்கிட்டு இருக்கும். பெரிய பெரிய நடிகர்கள் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி, ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர் எல்லாம் வந்து வந்து ரோட்டில் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அது எங்கள் வீடு இருந்த இடம்னா டிஆர் சுந்தரம் பங்களா அந்த பக்கம், மாடர்ன் தேட்டர்ஸ் இந்த பக்கம், இப்படி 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 வளைஞ்சு வந்தாங்க. நடுமத்தில் எங்கள் வீடு, எங்கள் வீட்டுக்கிட்ட தான் எல்லா ஷூட்டிங்கும் நடக்கும். இப்போ நாகப்பட்டினத்துல ஏன்னா ஷூட்டிங் வீட்டுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. போய் நடிகர்கள்லாம் வந்தால் அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம். என்ன தான்
திருவாரூர் திமுகவுடைய கோட்டை திருவாரூரில் பிரம்மாண்டத்தை காமிக்க போகிறார் விஜய்.
திருவாரூரில் காட்டுது, அது பிரம்மாண்டத்தை காட்டுது. காசு இருந்தால் யார் வேணாலும் காட்டலாங்க. காசை ஈவென்ட் மேனேஜர்கிட்ட சொன்னீங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க, நிறுத்தி போடுறாங்க. அது ஒரு படத்துக்கு 150 கோடி, ஒரு 50 கோடி செலவு பண்ணால் கூட்டம் சேர்த்துறாதா? என்ன பெரிய விஷயம். இல்லாதவன் சேர்த்தணும். இப்போ திருமாவளவன் சினிமாவில் நடிக்கலை, அவர்கிட்ட என்னத்த பெரிய காசு இருந்திருக்க போகுது? அவர் கூட்டம் சேர்த்துறா, உன்னோட பெரிய கூட்டத்தை சேர்த்துறாரு. அவர் கூட தான் நீ இப்போ போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிற ஆளே. ஒரு அரசியலில் பதவியில் எதுலேயுமே இல்லாத ஒரு ஆள், ஒரு தலைவர் இவ்வளோ பெரிய கூட்டத்தை உனக்கு சமமாக இல்லை, உன்னை விட பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கார். இப்போ நீ அவரை பார்த்து தான் நீ நடுக்கணும். செலவே பண்ணாமல் இவர் இவ்வளோ கூட்டுறாரு, நம்ம செலவு பண்ணி இவ்வளோ தானே வருதுங்கிறத பார்த்து நீ யோசிக்கணும். அமித்ஷா அதை யோசிக்கணும். அவர் தானே உனக்கு இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாரு.
இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. இளைஞர்கள் பார்க்க வராங்களோ கேட்க வராங்களோ, ஆனால் மிகப்பெரிய அளவில் திரண்டு வராங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறாரு. ஆனாலுமே ஏன் எந்த கட்சியுமே அவரோட இது வரைக்கும் கூட்டணிக்கு போக மறுக்கிறாங்கன்னு பார்க்குறேன்.
ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னா இவரை ஏற்றுக்கிறதுக்கு யாரும் வரல. அவர் யார் பின்னணியில் இருக்காங்கங்கிறது தெரிஞ்சு போச்சுங்க. அதான் எய்தவன் எங்கோ இருக்கு, அம்பு வந்து அழுது விட்டு போகிறதுங்கிற கதை தான். அங்கே அமித்ஷா சொல்கிறதா இவர் கேட்டாகணுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுது. இவர் கூட சேர்றதா இருந்தாக்கா அதிமுக தான் சேர முடியும். அதிமுகனா அமித்ஷா திமுக. இப்போ அது அதிமுக இல்லை, அமித்ஷா திமுக. அமித்ஷா திமுக தான் சேர முடியும்.
இல்லை, மற்ற சின்ன சின்ன கட்சிகள் ஏன் இன்னும் இவர் மேலே நம்பிக்கை வரலையா? அவருக்கு மேலே
இவர் எங்கே என்னத்தை கொடுக்க போறாருங்கிறது தான். ஆட்சியில் பங்கு கொடுப்பேன்னாக்கா என்னத்தை கொடுக்க போறாரு?
ஆட்சிக்கு வந்தால் தான் பங்கு.
முதல்ல வரணும். அதுக்கான அடையாளத்தையே காணணும். ஏதாவது ஒரு தேர்தல் நடத்தணுங்க. ஒரு தேர்தல் நின்று இவர் நிற்கலைன்னா கூட பரவாயில்ல, யாரோ ஒரு கட்சி இவருக்கு தான் இவ்வளோ பெரிய சக்தி இருக்குது, ஒரு சின்ன கட்சிக்கு ஆதரவு கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்கலாம் இல்லை? பார்த்தீங்கன்னா என்னுடைய சக்தியை காட்டியிருக்கலாம் இல்லை? இப்போ தினகரனுக்கு ஏங்க மரியாதை?
ஒரே ஒரு தடவை தான் ஜெயிச்சார், ஒரே ஒரு எம்எல்ஏவை தான் அவர் ஜெயிச்சார். அது தெரியும் எப்படி ஜெயிச்சாருங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதுக்கப்புறம் அன்றைய அண்ணா திமுக, இன்றைய அமித்ஷா திமுக, அந்த அண்ணா திமுக அவனுடைய தோல்விக்கு இவருடைய போட்டி வேட்பாளர்களை போட்டது ஒரு காரணமாக இருந்ததில்லை. 2000 ஓட்டு 3000 ஓட்டுன்னு வாங்கி ஓட்டை பிரித்து அதில் தானே தோக்கடிச்சு விட்டாங்க பல இடங்களில். அதுக்கு அவர் காரணம் இருந்தார். அதனால தான் திருநகரனுக்கு கரெக்டாக அந்த பயம். அதே சமயத்தில் பன்னீர்செல்வத்துக்கு அந்த பயம் வரல. ஏன்னா பன்னீர்செல்வம் வந்து தேர்தல் நின்னார், ஒன்றுமே இல்லாமல் டம்மியாக போயிட்டார், பிரயோஜனம் இல்லை. அரசியல் எந்த தாக்கத்தையும் அவர் ஏற்படுத்தலை. அதனால தான் ஓபிஎஸ் எது சொன்னாலும் அட போய் அவருக்கு வேலை இல்லைன்றாங்க. தினகரனை கட்டா பயப்படுறாங்க. ஏன்னா தினகரனால் ஓட்டை பிரிக்க முடியுது. ஜெயிக்கலைன்னாலும் தோக்கடிக்கிறதுக்கு அவர் ஒரு காரணமாக இருக்கார். அது மாதிரி இருந்துங்க. அதே தான் இப்போ சீமானன் நான் தான் சொல்கிறேன், உன்னால எந்த கட்சி தோத்துச்சு, நீ தோத்து டெபாசிட் போனதை தவிர அரசியலில் நீ என்ன தாக்கத்தை ஏற்படுத்தின? இன்னைக்கு அவர் விட்டு போயிட்டார், அரசியல் விட்டு போயிட்டார், அது வேற விஷயம். இருந்தபோது அவர் வேற அவசரம் பேசுறதுக்கு நான் சொல்கிறேன், ப்ரூவ் பண்ணணுங்க. நான் ஏன் அரசியலுக்கு வரல? என்கிட்ட காசு இல்லை. இப்படி என்னுடைய பேச்சையெல்லாம் கேட்குறவங்கெல்லாம் வந்து எனக்கு ஓட்டு போடுவாங்கன்ற பண்ணா நான் பைத்தியக்காரன். இவ்வளோ வயசுக்கு அப்புறம் எனக்கு அறிவு வரலன்னு அர்த்தம்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.